Hi hello friends, good evening. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது கேழ்வரகு அடை செய்ய போகிறோம். கேழ்வரகு அடைக்கு கொஞ்சம் கேழ்வரகு மாவு எடுத்து ஒரு கப்பு மாவு போட்டுருங்க. உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிடுங்க. இதில் நான் வந்து மிளகு, ஜீரகம், கொஞ்சோண்டு சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா போட வேண்டாம். இதை கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சு நம்ம தனியாக வச்சுக்கலாம். தேவையான பொருட்கள் பாருங்கள். கீரை, முருங்கைக்கீரை வந்து ஒரு கப் நான் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியில் கழுவி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நல்லா பெரிய வெங்காயம் 2, பூண்டு உரித்து அதையும் மசிச்சு வச்சுட்டேன். பச்சை மிளகாய் இதில் 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ கேழ்வரகு அடை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதெல்லாம் வந்து வானலியில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கணும். வாங்க ஃப்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு திட்டமாக வந்து கொஞ்சம் வானலில் எண்ணெய் ஊற்றிங்க. திட்டமானா ஒரு 2-3 ஸ்பூன். ரொம்ப பெரிய கண்ணாடி வேணாம். நான் வந்து கெஸ்ஸிங்காக வந்து கொஞ்சம் நான் பாட்டிலேருந்தே ஊற்றிக்கிறேன். நீங்கள் ஒரு 2-3 ஸ்பூனில் எடுத்து வைத்துவைங்க. ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு நல்லா பொரியட்டும். பொரியும் போது சட சடன்னு ஒரு சவுண்டு வரும். பாயில் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நீங்கள் கொத்தமல்லி போடணுன்னா போட்டுங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை அதெல்லாம். நான் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போடலை. வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறத நான் அப்படியே போடுறேன். இதை நல்லா நம்ம வதக்கிக்கணும். நல்லா வெங்காயம் வதங்கி ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் நம்ம வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணுங்க. நல்லா அந்த வெங்காயமும் பூண்டும் சேர்ந்து நமக்கு ஃப்ரை ஆகும்போது ஒரு நல்ல அருமையான ஒரு வாசனை வரும். அது வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்க. ரொம்பவும் வந்து அப்படியே ரெட்டிஷாக ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ண தேவையில்லை. வெங்காயம் வதங்கி நமக்கு ஒரு வாசனை வரும் பாருங்கள். அந்த வாசனை வர வரைக்கும் வதங்கினா போதும். எனக்கு இங்கே நல்ல வாசம் வந்துடுச்சு. இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை அதில் போட்டு நல்லா வதக்கணும். முருங்கைக்கீரை கிடைக்கிறது தான் பெரிய கஷ்டமாக இருக்குது. எங்கள் வீட்டில் முருங்கை மரம் இல்லை. அதனால் வந்து பக்கத்து வீட்டில் ஒரு வீட்டில் முருங்கை மரம் இருந்தது. அவங்கள்ட்ட போய் கேட்டு நான் வாங்கி சமைக்கிறேன். அடிக்கடி முருங்கைக்கீரையை வந்து பொரியல் செய்து சாப்பிடுங்க. இதில் நிறைய அயன் சத்து இருக்குது. உடம்புக்கு மிகவும் நல்லது. நல்லா இது வதங்க வைக்கலாம். இது முருங்கைக்கீரை நல்லா வதங்கணும். நம்ம நிறைய போட்ட மாதிரி இருக்கும். வதங்குச்சுன்னா கொஞ்சம்தான் ஆகும். நான் வந்து ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு அடை தான் சுட போகிறேன், கேழ்வரகு அடை. அதனால் கொஞ்சம் தான் கீரை பறிச்சுட்டு வந்தேன். நீங்கள் நிறையா செய்கிற மாதிரி இருந்ததுன்னா மாவை விட கீரை நிறையா இருக்கும். அப்போ நிறைய கீரை நீங்கள் பறிச்சுட்டு வந்து நல்லா வதக்கி, இப்போ வதக்கி வச்சிருக்கிறேன். இன்னும் நல்லா வதங்கட்டும். வதங்குற வாசனையில் தும்பல் வருது. நல்லா வதங்கிடுச்சு. இன்னுமே நல்லா வதங்குற வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்க. நல்லா வதங்கி இந்த முருங்கைக்கீரை ஒரு நல்ல வாசனை வரும். அந்த வாசனை வர வரைக்கும் வதக்கணும். வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
இப்போ ஏற்கனவே நான் பிசைந்து வச்சிருக்கிறேன் அந்த கேழ்வரகு மாவில் இப்போ இந்த ஃப்ரை பண்ண கீரையை போடலாம். உடனே கையை வச்சிடாதீங்க, சூடாக இருக்கும். கொஞ்ச நேரம் அந்த சூட்டுலேயே மாவு வந்து நல்லா இலகி நல்லா நமக்கு பதமாக இருக்கும் அடை செய்கிறதுக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஆறுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். தோசைக்கல்லை வச்சாச்சு. தோசைக்கல்லை வச்சு கொஞ்சம் வந்து சூடாகட்டும். சூடாச்சா இல்லையான்னு பார்க்கறதுக்கு கையை வச்சு பார்த்துடாதீங்க. தண்ணி இப்படி எடுத்து மேலே தெளிச்சிங்கன்னா சூடாக இருந்துச்சுன்னா ஒரு சட சடன்னு சத்தம் வரும். அப்போ நம்ம அடை சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருக்க அந்த கேவுரு மாவை எடுத்து தோசை கல்லில் வச்சு நல்லா இப்படி தட்டி விடுங்க. ரொம்பவும் தடியாக இருந்தால் வேகிறதுக்கு லேட் ஆகும், சரியாக வேகாது. அதனால் நல்லா மெல்லிசாக அகலமாக நல்லா தட்டி விடுங்க. தட்டி விட்டுட்டு எண்ணெய் ஊற்றணும். அதில் நம்ம எவ்வளோ எண்ணெய் வந்து ஊற்றுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அது டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு 2 ஸ்பூன், ஒவ்வொரு அடைக்கும் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இப்போ நான் ஆயில் வந்து அதை சுற்றி ஊற்றுறேன். நடுவுலையும் கொஞ்சம் ஊற்றுறேன். நீங்கள் ஸ்பூனில் எடுத்து அழகாக தேவையான அளவு ஊற்றுங்க. இப்போ தோசை வேக ஆரம்பிக்குது. அடை இது வந்து தோசைன்னு நம்ம சொல்ல முடியாது, கேழ்வரகு அடை. நல்லா வெந்துடுச்சுன்னா வாசனையை வச்சு தான் வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து அதை சைடில் புட்டு பார்க்கலாம். இப்போ திருப்பி போடுறேன். தோசையை திருப்பி போட்டேன். திருப்பி போட்டும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணுன்னா ஊற்றிக்கிங்க, நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். இந்த கீரை தான் நமக்கு நல்லா வாசனையை கொடுக்கறது, சத்து கொடுக்கறது. கேழ்வரகு மாவு நமக்கு நல்ல சத்து. இதை அடையாக சுட்டு சாப்பிடும்போது நல்ல சுவையாக இருக்கும். நான் இதில் பூண்டு சேர்த்துருக்கேன், நல்லா கம கமன்னு வாசனை வருது. அவ்வளவுதான், சுவையான கேழ்வரகு அடை ரெடி. வாங்க சாப்பிடலாம்.